விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காந்தி திடலில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டையும் தமிழ் தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் தமிழக ஆளுநர் ஆர். என். ரவியை கண்டித்தும் அதிமுக பாஜக வை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர் தலைமை தாங்கினார். தமிழக ஆளுநரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர் நிர்வாகிகள் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய, நகர, பேரூராட்சி செயலாளர்கள், நிர்வாகிகள் அனைத்து அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை வெளிப்படுத்தினர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக திண்டிவனம் தாலுகா செய்தியாளர் அருண்குமார்.
காட்டிக் கொடுக்காதே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
பதவி விலகு, பதவி விலகு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு, ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு, ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு,
ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு, ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு, ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது.
மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக, வார்டு கழக, பகுதி கழக அனைத்து க தொண்டர்களுக்கும் பல்வேறு அணிகளின் அணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
புகழ் மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மா மன்னன் உதயநிதி, மா மன்னன் உதயநிதி, மா மன்னன் உதயநிதி. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அந்த பதாகையெல்லாம் கொஞ்சம் போட்டோ எடுக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறக்குங்க.
ஆர்ப்பாட்டம்.